வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட் டைம் ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம THARAMANGALAத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி முத்துநாயக்கம்பட்டியில் இன்சுவை உணவகம் அப்படின்னு ஒரு 3-4 வருஷமாகவே நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து 50 ரூபாய்க்கு 5 வகையான கறி ப்ளஸ் அன்லிமிட்டெட் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. பிரியாணியும் அன்லிமிட்டடாக தான் போடுறாங்க. அப்புறம் 150 ரூபாய்க்கு 10 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, அப்புறம் அன்லிமிட்டெட் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நாம் இன்றைக்கி வந்து 150 ரூபாய்க்கு இது சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட் டைம் வேணால் முடிஞ்சால் பண்ணலாம். ஏன்னா ஏதோ ஒன்று தான் சாப்பிட முடியும், ஒன்று சாப்பிட்டா இன்னொன்று சாப்பிட முடியாது. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ கூட்டம்னு. இது தற்போதைக்கு ட்ரெண்டிங்கில் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாங்கல்ல, அதனால் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, நாமளும் சும்மா தானே இருக்கிறோம், ஏதோ வீடியோ போடுவோம் உள்ளே விட்டாங்களே அப்படின்ட்டு பண்ணிட்டுக்கிறோம். சரி, கசாமுசான்னு பண்ணாத, என்னடா பேசுகிறானே தவிர பாம்பை வெளியே விட மாட்டேங்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. ஒரு லைக் போடுறீங்களா? சரி, ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கைஸ், இந்த கடையோட லொக்கேஷன் வேணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் மேப்பில் போய் பார்த்துக்கலாம். அப்புறம் நீங்கள் நான் சேலம் தாண்டா இந்த கடைக்கு வரப்போகிறேன் அப்படின்னாக்கா ஒரு முக்கிய முக்கிய முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். சேலம் மட்டும் இல்லை, நீங்கள் வெளியிருந்து வரீங்கனாலும் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னாக்கா, அழகாக சாப்பாடை வாங்கிட்டு போய் டேபிளில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து ஜாலியாக சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த 50 ரூபா வெரைட்டியில் சாப்பிடணும் அப்படின்னாக்கா நின்றுட்டு தான் சாப்பிடணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அந்த 150 ரூபா வெரைட்டியில் சாப்பிடணும் அப்படின்னாக்கா நின்றுட்டு போய் தான் சாப்பிடணும். ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். நீங்கள் நேரத்துலேயே வந்தால் தான் போய் உட்காந்து சாப்பிட முடியும். அப்புறம் நிறையா பேர் வெளியூர்லேருந்துலாம் நிறைய எதிர்பார்ப்போட வராங்க, ஒரு நல்ல ஹோட்டலாக இருக்கும் அப்படின்னு நினச்சி. இது நல்ல ஹோட்டல் தான். ஒரு டேஸ்ட்டுக்கு நீங்கள் கேட்குறீங்களா, 100% கொடுப்பாங்க. அப்புறம் அன்பாக பரிமாறுறாங்க. நானே சொல்கிறேன், சூப்பராக இருக்குது, இதுக்காகவே நீங்கள் வரலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் எதிர்பார்ப்போட வந்து அன்சாட்டிஸ்ஃபையாக போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அண்ணனும் சொல்லியிருப்பார், நானும் சொல்லியிருப்பேன், வீடியோ நடுவில் சொல்லியிருப்பாரு. ஆனால் கூட்டம் செம்ம கூட்டங்க. நார்மலாக பொங்கல் சோறு கொடுத்தா கோயிலில் எப்படி வருவாங்க அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் ஒரு கை கழுவுற குண்டா வச்சா என்ன ஆகும் அந்த குண்டா, அந்த நிலமை தான் இருக்கும். ஸோ அதுதான், அவ்வளோதான். சரி வாங்க சாப்பிட போகலாம். கைஸ், நம்ம டோக்கனை கொடுத்தோன்னே சுட சுட சாப்பாடு போட்டு பிரியாணி வச்சு குழம்பு ஊற்றிட்டாங்க. ஃபஸ்ட்டு நாம் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிட்டவங்ககிட்ட கேட்போம்.
மீன், சிக்கன் லாலிபாப்பு, போட்டி, ரத்த பொரியல், தலைக்கறி, முட்டை மசால், சிக்கன் மஞ்சூரியன், கதம்பம், ஈரல், நாட்டுக்கோழி.
ஓகே கைஸ், இப்போ வந்து 10 விதமான கறி வச்சுட்டாங்க, சாப்பாடு அப்புறம் பிரியாணி வச்சுக்கிறாங்க. ரெண்டுமே அன்லிமிட்டட் தான். சரி, முடிஞ்சால் சாப்பிட்டு வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கதம்ப குழம்புக்கு சாப்பாடு சாப்பிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஏற்கனவே குழம்பு ஊற்றிட்டாங்க, ட்ரை பண்ணலாம். குழம்பு சூப்பராகவே இருக்குது, காரசாரமாக. வீட்டு மசாலா தான் அரைச்சிக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. சிக்கன் குழம்புக்கு எப்பயுமே சாப்பாடு நல்லா தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி எப்பயும் போல வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருக்குது. சாப்பாடு நல்லா இருக்குதாண்ணா?
நல்லா இருக்கு. நல்லா இருந்தா
ஓகே, இப்போ பிரியாணி சாப்பிட்றலாம். பிரியாணினாவே சிக்கன் பிரியாணி தான். பிரியாணி எப்பயும் போல தான் இருக்குது. கலர் நாம் எதிர்பார்க்குற மாதிரிலாம் இல்லை. ஆனால் கலர் இல்லை, இருந்தாலும் சூப்பராக இருக்குது பிரியாணி. சிக்கன் பீஸோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
கைஸ் வீடியோ கொஞ்சம் மின்னி மின்னி டிம்மு டிப் அடிச்சிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் வந்து வெளியே உட்காந்து சாப்பிட்ருக்கலாம், ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால உள்ளே உட்காந்து சாப்பிட்டோம். அதனால் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
பிரியாணியும் அட்டகாசமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மீன் சாப்பிட்றலாம். மீன் பொரிச்சது வச்சுருக்காங்க. மீன் நல்லாயிருக்கு. சூடாக வைப்பாங்கன்னு நினச்சேன். கொஞ்சம் நாம் லேட்டாக வந்ததுனால ஆறி தான் இருக்குது. மொறு மொறுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். நாம் இப்போ லாலிபாப் சாப்பிட்றலாம். நார்மலாக எப்பயும் போல் சில்லி தான். சூப்பராக இருக்குது கைஸ். எனக்கு தெரிஞ்சது மீன் ஒன்று, லாலிபாப் ஒன்று, முட்டை ஒன்று, ரத்தம் வச்சுருக்காங்க அது தெரியுது. அப்புறம் நாட்டுக்கோழி, இது நாட்டுக்கோழின்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் தெரியல. 10 ஐட்டம் இதை மனப்பாடம் பண்ணுறதுக்கே 10 நாள் ஆகும் போல இருக்குது. தெரிஞ்சது மட்டும் சாப்பிடுவோம். ஆனால் நல்லாயிருக்கும். நான்வெஜ்னாவே எப்பயும் போல் நல்லா தான் இருக்கும். அதுவும் பழையங்காலத்து முறையால் தான் செய்கிறாங்க. மேலே வேறு குடிசை, வெயில் அடிக்குதே இருந்தாலும் உள்ளே பரவாயில்ல தான் இருக்குது. ஒரு 2 ஃபேன் தான் ஓடிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருப்போம். அந்த 50 ரூபாய்க்கு 5 வகையான கறி போட்டிருப்போம். அதை பார்க்காதவங்க மேலே கார்டு கொடுக்குறேன், கார்டு பார்த்து கார்டை கிளிக் பண்ணி வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. குழம்புக்கு சாப்பாடு வச்சு சாப்பிட்றத இந்த கறியோட ஒரு மசாலா இருக்கும் பாருங்கள், கட்டியாக கொடுத்துருக்காங்க, செம்ம கட்டியாக இருக்குது. இதை வச்சு அப்படியே சாப்பாட்டோட வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், செம்மையாக இருக்கும். காரசாரமாகவும் இருக்குது நல்லா. ஸோ மற்றதை சாப்பிடலாம். இப்போ ரத்தம் சாப்பிட்றலாம். ரத்தம் நல்லாயிருக்கு. வெங்காயம் நிறையா போட்டாங்க போல இருக்குது. கொஞ்சம் இனிப்பாக இருக்குது. இவங்க போட்ட சாப்பாட்டுக்கு இவங்க வச்சு கொடுக்குற கறி வச்சு சாப்பிட்றதுக்கே எல்லாம் சரியாக போயிடும் போல இருக்குது. குழம்போட சாப்பிட்ணுன்னா தனியாக சாப்பாடு வாங்கி தான் சாப்பிட்ணும். நீங்கள் நல்லா சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்க அப்படின்னாக்கா வந்து சூப்பராக சாப்பிட்லாம். சாப்பிட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா வாய்ப்பே இல்லை. இது நல்லா குழ குழன்னு குழம்போட தான் கொடுத்துருக்காங்க. வச்சு சாப்பிட்டதில் சாப்பாடே தீர்ந்துருச்சு. குழம்பு மட்டும் தான் கொஞ்சோண்டு இருக்குது. சாப்பாடு வாங்கிக்கலாம், கொஞ்சம் அவங்க வந்தாங்கன்னா கேட்டு வாங்கிக்கலாம். அவ்வளோதான் கைஸ், எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ ஓகே, நான் சாப்பிட்டு வந்து பார்க்குறேன். என் ஃப்ரெண்டு வேறு எனக்காக சாப்பிடாம கேமரா பிடிச்சி உட்காந்துட்டுக்கிறான்.
கைஸ் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் சாப்பிட்டு முடிச்சோடனே நம்ம நண்பனுக்கும் வச்சாங்க. அவனும் சாப்பிட்டான். செம்மையாக இருக்கே அப்படின்னு சொன்னான். நான் சொன்னல குடிசையில தான் உட்காந்து சாப்பிட்றேன்னு, அதான் இது. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சு சரி ஓனர் கிட்ட போய் பேட்டி எடுப்போமே அப்படின்ட்டு அங்கே போகிற வழியில் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மகிட்ட செல்ஃபி கேட்டாங்க. செல்ஃபிக்கு ஃபோர்ஸ் கொடுத்து செல்ஃபி எடுத்து வாட்டி அப்புறம் நான் கொஞ்ச நேரம் நல்லா பேசிட்டு இருந்தோம். பேசி முடிச்சோன்னே சரி இப்போ வாங்க பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு அண்ணன் கிட்ட போயாச்சு.
அண்ணா வணக்கம், உங்கள் பேருண்ணா?
ராஜா.
ராஜா.
ம்.
எப்படிண்ணா எப்படி இப்படி குறைஞ்ச விலையில கொடுக்குறீங்க, கட்டுப்படி ஆகுதா? இந்த 50 ரூபாய்க்கு 5 வகை கறி, அப்புறம் 150 ரூபாய்க்கு 10 வகையான கறி, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதாண்ணா?
ஆமா. கட்டுப்படிலாம் ஆகாது.
இல்லையா?
ம்ஹ்ம்.
கொஞ்சம் கூட இப்போ வரதை அப்படியே ரொட்டேஷனாக போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா. அப்படியே அப்படியே போட்டுருவோம். ம்.
எத்தனை ரேட் இருக்குண்ணா? ரேட்டில் என்னென்ன வெரைட்டி இருக்குண்ணா?
நம்மகிட்ட 49 ஒன்று, 149 ஒன்று.
49 ஒன்று, 149 ஒன்று. ஆண்ணா.
49க்கு 5 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு ரசம்.
ஆண்ணா. ஆ.
149 ரூபாய்க்கு 10 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு ரசம்.
இப்போ 5 வகையான கறி இருக்குல்ல, அதில் டோட்டலாக என்னென்ன இருக்குண்ணா?
ஆமாம். அதில் பிராய்லரு, நாட்டுக்கோழி, தலைக்கறி, ஈரல், ரத்த பொரியல், இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறி மாறி வரும்.
ஆ.
ஒரு 5 டிஷ்.
ஓ, இதுக்கெல்லாம் எப்போலேருந்து நீங்கள் வேலை காலையில் ஆரம்பிப்பீங்க?
ஆ. 3 மணிக்கு எந்திரிக்கணும்.
3 மணி காலையிலேருந்து 3 மணிலேருந்தேவா?
காலையில் 3 மணிக்கு எந்திரிக்கணும்.
ஆ.
கறிக்கு போயிட்டு வந்துட்டு 6-7 மணிலேருந்து அடுப்பில் இருக்கணும்.
ஆ. ஆ.
அது அடுப்பில் முடிச்சிட்ட உடனே டெலிவரிக்கு போயிடணும்.
இப்போ அந்த 150 ரூபா முன்னாடியே செஞ்சுருவீங்களா?
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் இந்த இது.
இல்லை இல்லை, எல்லாமே ஒரே சமயம். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு.
ஆ, ஓகே. நெக்ஸ்ட்டு டோட்டலாக ஒரு நாளைக்கு எத்தனை பேர் நார்மலாக ஆவரேஜாக வருவாங்க?
ஆவரேஜாக ஒரு 1100 பேர் வருவாங்க.
ரெண்டுக்கும் சேர்த்தேவாண்ணா?
ரெண்டுக்கும் சேர்த்து. அங்கே ஒரு 800, இங்கே ஒரு 250 ப்ளஸ் பார்சல்.
ஆ. ஏற்கனவே வரும்போது குடிசையெல்லாம் போட்டுருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல இது பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேலேயும் ஆ.
அந்த குடிசை சாஞ்சிருச்சு. அதுக்கு பதிலாக பழைய அட்டை எடுத்து ஆல்ட்ரு பண்ணுறது.
ஓ, அதனால் இது அதே இடத்துல போட்டீங்கண்ணா.
ஆமாம்.
இது நெக்ஸ்ட்டு லஞ்சு மட்டும் தானா இல்லை
சாயங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் ஆனியன் ஊத்தப்பம் 50 ரூபா.
ஆனியன் ஊத்தப்பம்?
அதே மாதிரி கேரட் தோசை, பீட்ரூட் தோசை, புதினா தோசை, மல்லி தோசை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் தான், 50 ரூபா தான்.
ஆ. அது அன்லிமிட்டடாண்ணா? அதுக்கு சாம்பார் மாதிரி ஏதோ ஒன்று, Chicken gravy.
சிக்கன் கிரேவி வந்துடும். ஆமாம்.
ஆ, ஓகேண்ணா. எப்படி இந்த மாதிரி உங்களுக்கு செய்யலான்னு ஐடியா வந்துச்சு?
ஐடியாலாம் ஒன்றும் இல்லை. நம்ம மற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம்.
ஆ.
அது சும்மா பேசிக்காக.
ஏன்னா 50 ரூபா கொடுக்கலாம் ஒரு சாப்பாடே.
ஆ ஆ ம் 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 ம்.
இப்போ THARAMANGALATHUKKU போகணும்னு வைங்களேன், ஒரு நார்மலாக ஏதோ ஒரு கடைக்கு போனால் 70 ரூபா சொல்கிறாங்க. ஆஃப் சாப்பாடு கூட 50 ரூபா சொல்கிறாங்க. எப்படி 50 ரூபாய்க்கு 5 வகை கறி கொடுக்குறீங்க? அதான் என்னால் இப்போ வரையும் நம்பவே முடியல.
அதான் லாபம் இருக்காது. என்ன அன்னைக்கு வருதோ அடுத்த நாள் அப்படியே லாபம்லாம் எதுவும் இருக்காது.
நான் எல்லா வீடியோலையும் பார்த்தேன்.
ஆ.
ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்குது கொஞ்சம்.
ஆமாம். நெகட்டிவ் என்ன வரும்னா சுத்தபத்தம் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ, ஆமாண்ணா.
இங்கே மண் தரையில் அப்படி தான் இருக்கும். இங்கே வரவங்க என்ன பண்ணிடுறாங்க, ரொம்ப ஹைஜீன் நினச்சி வந்துடுறாங்க. நான் சில வீடியோவில் சொல்லிருக்கேன், ரொம்ப ஹைஜீன்.
ஆமாம், நானும் ஃபஸ்ட் டைம் வரும்போது கொஞ்சம் ஏதோ ஹோட்டலாட்டம் தான் இருக்கும் அப்படி தான் நினச்சி வந்தேன்.
ஆ. ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஓலை குடிசை, மண் தரை. ரொம்ப எதிர்பார்ப்போட வரவங்களுக்கு ஏமாற்றம் தான்.
ஆமாம், லாங்லேருந்துலாம் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்காங்கண்ணா.
ஆமாம் ஆமாம். சாப்பாட்டில் எந்த குறையும் இருக்காது, தரத்தில் எந்த குறையும் இருக்காது. சுற்றி இருக்கிற இடம் நம்ம கிராமத்தில் மண் தரையில் செஞ்சு சமையல் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
ஆ, அதே
அது சில பேர் வந்தோடனே என்ன பண்ணிடுறாங்க, சரி அவங்க ரொம்ப லைட்டிங்கோட ரொம்ப ஹைஜீனிக்காக எதிர்பார்த்து வரவங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம். அதனால் அந்த மாதிரி கமெண்ட்ஸ்.
நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எதனால் இப்போ இந்த குறைஞ்ச விலையில கொடுக்கலான்னு தோணுச்சு?
ம். அது எதனால் குறைஞ்ச விலை கொடுக்கணும்னு சொன்னால், நமக்கு கிடைக்கிறதில்ல. ஆரம்பத்தில் என்ன சாப்பிடணும்னு தோணும் இருக்காது. சரி கம்மி விலையில கொடுக்கலான்னு சொல்லி கொடுக்குறது தான். அப்படியே படிப்படியாக படிப்படியாக கொண்டு வந்து இப்படி இந்த இடத்துக்கு வந்துருச்சு.
கைஸ், கொஞ்ச நேரம் உள்ளே இருந்ததுக்கே எனக்கெல்லாம் வேக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அண்ணன் எப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. சரி, நம்ம அண்ணன் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, வாங்க ரிவ்யூ கேட்டலாம். அண்ணா, உங்கள் பேருண்ணா?
பாண்டிக்குமார், ஓமலூர்லேருந்து வரேம்மா.
பாண்டிக்குமார். ஆண்ணா.
இந்த கடை வந்து நான் விருப்பப்பட்டு வரேன், அடிக்கடி வந்துட்டு இருக்கேன்.
ஆண்ணா.
இந்த கடையோட பேர் போலயே இங்கே உள்ள சாப்பாடும் இன்சுவையாக இருக்குது. அந்த கனிவுடன் செய்யக்கூடிய அந்த பராமரிப்பு செயல் வந்து விருந்தோம்பல், நம்ம தமிழ்நாட்டுக்கே உரிய விருந்தோம்பலாக இது உள்ளது.
தமிழ்நாட்டு பாரம்பரியத்தில் முக்கியமானது வீட்டுக்கு வந்தீங்கன்னா சாப்பிட்டீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஹாய் ப்ரோ, உங்கள் பேர்?
என் பேர் சரணேஷ் ப்ரோ.
சரணேஷ். ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துக்கிறீங்களா?
ஆமாம் ப்ரோ.
இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வந்துக்கிறீங்க?
இப்போ தான் ப்ரோ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். சரி, ரீல்ஸில், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்தோம், ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குன்னாங்க. சரி, அதான் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணிட்டு போகலாம்.
நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
நாங்கள் தருமபுரியிலேருந்து வரோம்.
தருமபுரி. இதுக்காகவே வந்தீங்களா?
இதுக்கோசரமே, லீவுக்கோசரமே ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டு போகலான்னு பரவாயில்ல ப்ரோ, அன்லிமிட்டெட் ஒர்த்து.
ட்ரை பண்ணலான்ட்டு வந்தேன்.
கொஞ்சம் ஃபுட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா ரிசர்வ் பண்ணாங்க. பரவாயில்ல, டேஸ்ட்
அன்லிமிட்டெட் சாப்பாடுங்கிறது உங்களுக்கு அமௌண்ட்டுக்கு ஒர்த்தாக தோணுது?
அமௌண்ட்டுக்கு ஒர்த்தாக தெரிஞ்சுச்சு.
எங்கேருந்து வரீங்க?
மேச்சேரி.
மேச்சேரி.
மேச்சேரி ரவுண்டப்பட்டி.
அதுக்காகவே சாப்பிட்றதுக்காகவே இங்கே
சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
செம்மையாக இருக்குது.
Super taste.
உங்களுக்கு எதுனா பிடிச்சிருந்துச்சி 150 ரூபாய்க்கு சாப்பிட்டதில்?
இந்த போட்டி ரொம்ப நல்லா இருக்கு.
ஆண்ணா.
சிக்கன் பீஸ் நல்லா இருக்கு.
மீன் நல்லா இருக்குது.
மீன் நல்லா இருக்கு.
ஒர்த்தான 150 ரூபாய்க்கு?
சூப்பர்.
கைஸ், நம்ம உட்காந்து சாப்பிடும்போது நம்ம கூட கம்பெனி கொடுத்துட்டு இருந்தாங்க 2 பேர். சரி, அவங்ககிட்ட ரிவ்யூ கேட்கலாமே அப்படின்னு வந்திருக்கோம். சொல்கிறேன்னு சொன்னாங்க. அண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் சரவணன்.
சரவணன். உங்கள் பேர்னா?
முருகன்.
முருகன். நீங்கள் இது இந்த கடைக்கு முன்னாடி எத்தனை தடவை வந்திருக்கீங்கண்ணா?
ஒரு 2 டைம் வந்திருக்கோம்.
நீங்கண்ணா?
நானும் 2 பேரும் வந்துருக்கோம்.
சேர்ந்து வந்திருக்கோம்.
இது 150 ரூபாயில் தான் சாப்பிட்ருக்கீங்களா இல்லை அந்த 49 ரூபா?
150 ரூபாய்க்கு சாப்பிட்டோம்.
2 தடவை தான் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
அருமையாக இருந்தது.
150 ரூபாய்க்கு ஒர்த்தான சாப்பாடுண்ணா?
தனித்தனியாக செஞ்சால் அதெல்லாம் பண்ண முடியாது.
ஆமாம். நான் சாப்பிட்டேண்ணா.
ஓகேவா?
சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. வயிறு நம்ப சாப்பிட்டோம், பயங்கரமாக இருந்துச்சு. கார சாரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் இந்த குறைஞ்ச விலையில கொடுக்கறதுக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். எங்களுக்காக கொஞ்சம் இது கொடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பேசுனதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. முடிஞ்சால் இன்னொரு தடவை வரேன். ஓகே, எப்பயும் வந்துட்டு தான் இருக்கோம். கொஞ்ச நாள் இப்போ லீவ் விட்டதுனால கொஞ்சம் அதிகமாக வருவோம்.
வாங்க, எப்போ தான் டைம் வாங்க.
ஆண்ணா.
அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். டாட்டா.